பாலகனின் பிறப்பை கொண்டாடும் இவ்வேளையில் தன் கவிதை நந்தையில் புகழ்பாட விட்டன் பணித்தளத்திலிருந்து செல்வன் கேர்வின் கேருமர் வருகிறார்.
Als nächste Veranstaltung erwartet uns ein Gedicht über die Geburt des Christkindes. Dies präsentiert uns Gerwin Krömer aus der Gemeinde in Witten.
இனிய கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்கள். மார்கழி மாத இரவில் பனிப்பொழியும் வேளையில் மாட்டுக் குடிலில் மரியன்னை மகன் ஏழையாக வந்துதித்தார் பாலகனாய். வானதூதர்கள் வழிகாட்ட, வான் நட்சத்திரங்கள் ஒளியூட்ட, இடையர்களுக்கு காட்சி தந்து சாஸ்திரிகள் பாலகனை வணங்க, இராஜாக்கள் பொன் வெள்ளி தூபம் காணிக்கை படைத்த இனிய நன்னாள். ஒளி விளக்குகள் அலங்கரிக்க, பட்டாசுகள் படபட வெடிக்க, மக்கள் உள்ளங்கள் மகிழ்ச்சி பொங்க, புத்தாடை அணிந்து கிறிஸ்து பிறப்பு பாடல்கள் பாடி தேவபாலனை வழிபடும் நன்னாள். ஏழையர்களுக்கு உதவி செய்து, நோயுற்றவர்களுக்கு ஆறுதல் அளித்து, நற்செய்தியை மக்களுக்கு அறிவித்து உற்சாகப்படுத்தும் நன்னாள். தாவீது குலத்தை அலங்கரிக்க தரணியில் உதித்த மன்னவனே எங்கள் உள்ளங்களில் பிறந்த ஒளி வீச வருவாயோ. நன்றி, வணக்கம்.
ஜெர்மன் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகத்தினுடைய ஆன்மகுரு அருட்பணி நிரூபன் அடிகளாருடைய தலைமையிலே இந்த இடத்திலே அரங்கேறிக் கொண்டிருக்கின்ற 2023ஆம் ஆண்டிற்கான ஒளி விழா நிகழ்விலே பங்கு பற்றி கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு உங்களோடு இந்த இடத்திலே இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதிலே நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். முதலிலே நீங்கள் எல்லாம் நினைப்பீர்கள் யார் நான் என்று.
என்னை பற்றிய ஒரு சிறிய ஒரு அறிமுகத்தை உங்களுக்கு கூறிக்கொண்டு என்னுடைய சிறிய ஒரு உரையை இந்த நேரத்தில் இங்கே ஆற்றலாம் என்று நினைக்கின்றேன். என்னுடைய பெயர் அருட்தந்தை ஜூட் கேரோஃப். நான் ஒரு அமலமரி தியாகிகள் சபையை சேர்ந்த ஒரு அருட்பணியாளர். நான் யாழ்ப்பாணத்திலே சில்லாலை கதிரை மாதா ஆலய பங்கு திருஅவையை சார்ந்த ஒரு அருட்பணியாளராக இருக்கின்றேன். தற்போது வவுனியாவிலே இருக்கின்ற அமலமரி தியாகிகளுடைய மறையுரைஞர் குழுமத்திலே நான் ஒரு பிரசங்கியாக இருந்து பல இடங்களும் சென்று மறையுரையாற்றிக் கொண்டிருக்கின்றேன். தற்பொழுது நான் ஒரு சிறிய ஒரு விடுமுறைக்காக நான் இந்த ஜெர்மன் நாட்டிற்கு வந்திருக்கின்றேன். என்னுடைய உறவினர்கள், என்னுடைய மாமா, அவருடைய குடும்பம் இங்கே வசித்துக் கொண்டிருக்கின்றது. ஆகவே அவர்களை தரிசிப்பதற்காக முதல் தடவையாக நான் ஜெர்மன் இந்த நாட்டிற்கு வந்திருக்கின்றேன். இந்த ஜெர்மன் ஆன்மீக தமிழ் கத்தோலிக்க பணியகத்தை பற்றி நான் பல விடயங்களை கேள்விப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக முகநூல், யூடியூப்பிலே நீங்கள் பதிவிடுகின்ற பல ஆன்மீகம் சம்பந்தமான விடயங்களை நான் பார்த்திருக்கின்றேன், வாசித்திருக்கின்றேன். குறிப்பாக என்னுடைய மறையுரைகளிலும் நீங்கள் பதித்து வைத்திருக்கின்ற பல ஆன்மீக கருத்துக்களை என்னுடைய மறையுரைக்கும் நான் பயன்படுத்தி இருக்கின்றேன். அந்த வகையிலே உங்களுடைய பணி என்னுடைய வாழ்வுக்கும் ஒரு பக்கபலமாக இருக்கின்றது. ஆகவே அதை முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கின்ற அருள் தந்தை நிரூபன் அவர்களுக்கும் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளும் வாழ்த்துக்களும். அன்பார்ந்த இறை உறவுகளே, இந்த அற்புதமான இந்த நிகழ்விலே நான் கலந்து கொண்டிருப்பது உண்மையிலே ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி எனக்கு தருகின்றது. உண்மையிலே நான் பெற்ற ஒரு பெரும் பாக்கியம் என்றுதான் நான் நினைக்கின்றேன். நான் நினைத்து கூட பார்க்கவில்லை இப்படி ஒரு இடத்திலே இருப்பேன், இந்த அற்புதமான இந்த நிகழ்வுகளை கண்டு களிப்பேன். குறிப்பாக புலம்பெயர்ந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய தமிழ் உறவுகளுடைய அற்புதமான ஆற்றல்கள், திறமைகள், அவர்களுடைய வாழ்க்கை முறையோடு இணைந்த ஆன்மீகம் உண்மையிலே எங்களுடைய ஆன்மீக வாழ்வையும் ஒரு படி இன்னுமாக உயர்த்துவதாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த நேரத்தில் எங்களோடு ஒரு சிறிய ஒரு இந்த கிறிஸ்து பிறப்பு செய்தியையும் பகிர்ந்து கொள்வது சால பொருத்தமானதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். ஒரு சிறிய ஒரு கதை. நிறைய நேரம் பேசினால் நீங்கள் பின்னதாக கேட்க மாட்டீர்கள். ஒரு சிறிய உண்மை சம்பவத்தோடு இந்த கிறிஸ்து பிறப்பு செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். ஒரு சிறிய ஒரு வேண்டுகோள், அமைதியாக இருக்கணும். அயர்லாந்து நாட்டிலே ஒரு முறை ஒரு தம்பதியினர் வாழ்ந்து வருகின்றார்கள். பல ஆண்டுகளாக அவர்களுக்கு குழந்தைகள் இல்லை.
அவர்கள் ஆண்டவரை பல ஆண்டுகள் வேண்டி மன்றாடியது நிமித்தம் அவர்களுக்கு ஒரு அழகிய ஆண் குழந்தை பிறக்கின்றார். இப்பொழுது தங்களுக்கு குழந்தை இல்லை என்று பலர் அவர்களை கேலி செய்தார்கள். ஆகவே மக்கள் மத்தியிலே தங்களுக்கு இருந்த அந்த அவமானத்தை கடவுள் அகற்றி இருக்கின்றார். கடவுளுக்கு நன்றி கூற வேண்டும் என்று அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தை தேடிக்கொண்டிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பம் எதுவாக இருந்ததென்றால் இந்த குழந்தையினுடைய முதலாவது பிறந்த தினம். ஆகவே இந்த பிறந்த தினத்தை மிக விமரிசையாக கொண்டாட வேண்டும் என்று எல்லா உறவுகளையும் அவர்கள் அழைக்கின்றார்கள். அது அந்த காலம் தற்போது நிகழ்கின்றது போல ஒரு வின்டர் குளிர்காலம். ஆகவே அந்த பிறந்த நாள் வீட்டிற்கு எல்லாரும் வருகின்றார்கள். அந்த நாட்களிலே ஸ்னோ என்ன அந்த கொட்டுவதாலே அவர்கள் எல்லாரும் ஒரு மேல் அங்கே ஓவர் கோட் அவர்கள் அணிந்திருப்பார்கள். எல்லாருக்கும் தெரியும், அவருடைய வீடுகளுக்குள்ளே நாங்கள் நுழைந்ததும் அந்த ஓவர் கோட்டை அதற்கான இடத்திலே அவர்கள் மாட்டுவார்கள். ஆகவே இந்த குறிப்பிட்ட அந்த பிறந்த தின விழாவுக்கும் பல விருந்தினர்கள் உறவினர்கள் வருகின்றார்கள். வீட்டுக்குள்ளே நுழைந்ததும் அவர்கள் அந்த தாங்கள் அணிந்திருந்த அந்த மேலங்கியை அதுக்குரிய பிரத்யேகமான அறையிலே குழைவிட்டு அவர்கள் உள்ளே சென்று அந்த குழந்தையை முத்தமிட்டுகின்றார்கள். முத்தமிட்டு பின்னராக அவர்கள் நீண்ட காலத்துக்கு பிறகு பல உறவுகளை சந்தித்தபடியினாலே அவர்கள் கதைக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். என்றால் பல சம்பவங்கள், பல சுவாரஸ்யமான அனுபவங்கள் அவர்களுக்கு பகிர வேண்டியதாக இருந்தது. அவர்கள் எல்லாரும் கதையிலே அவர்கள் மூழ்கி கொண்டிருந்தார்கள். இப்பொழுது எல்லாருமாக இந்த குழந்தையை மறந்து விட்டார்கள். எல்லாரும் உடனே ஓடிச்சென்று அந்த குழந்தையை முத்தமிட்டவர்கள் பின்னர் கதையிலே மூழ்கி இருந்தபடியால் இப்பொழுது குழந்தையை மறந்து விட்டார்கள். குழந்தை என்ன செய்கிறது? மெதுவாக தவழ்ந்து அப்படியே செல்கிறது. எல்லாருடைய முகத்தையும் பார்க்கின்றது. யாரும் அந்த குழந்தையை உற்று நோக்கியதாக தெரியவில்லை. எல்லாரும் கதையிலே மூழ்கி விட்டார்கள். அப்பொழுது குழந்தை மெதுவாக தவண்டு தவண்டு சென்று அந்த வாசலுக்கு அருகிலே அந்த கோட் எல்லாம் மாற்றுற இடம், கொழுவுற இடம் இருக்கு. அங்கு சென்று தன்னுடைய பிஞ்சு கையாலே ஒரு கோட்டை இழுத்து விட்டார். அப்ப அந்த ஸ்னோ எல்லாம் கொட்டி மிகவும் பாரமாக இருந்த அந்த கோட் அந்த குழந்தைக்கு மேலே விழுந்து விட்டது. உங்களுக்கு தெரியும், அந்த பிஞ்சு குழந்தையின் மேல் அப்படி பாரமான அந்த கோட் விழுந்த உடனே அது அப்படியே அந்த குழந்தையை மூடி அந்த குழந்தை அப்படியே மயங்கி போயிடுச்சு. இப்ப கதையிலே ஈடுபட்டு கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது பிறந்த நாளை கொண்டாட தொடங்குகின்றார்கள். இப்பொழுது கேக் வெட்டுகின்ற நேரம் வருகின்றது. எல்லாரும் கேக் வெட்டுறதுக்குரிய பிரதானமான கதாநாயகனை காணவில்லை. எல்லாரும் தேடுகிறார்கள், எங்கே குழந்தை? அப்பொழுதுதான் எல்லாரும் அல்லோல கல்லோலப்பட்டு தேடுகின்றார்கள். எல்லா அறைகளுக்கும் சென்று தேடுகின்றார்கள்.
இந்த தம்பதியினரும் மிகவும் பயந்து போகின்றார்கள். ஐயோ, இவ்வளவு காலத்துக்கு பிறகு கடவுள் எங்களுக்கு கொடையாக தந்த இந்த குழந்தை மட்டில் நாங்கள் அசண்டையினமாக இருந்து விட்டோமே, கவலையினமாக இருந்து விட்டோமே என்று அவர்கள் பதை பதைத்து எல்லா இடம் தேடுகின்றார்கள். அப்பொழுது அந்த குழந்தையுடைய தகப்பன் அங்குமிங்கே ஓடி செல்கின்ற பொழுது ஒரு முனகல் சத்தம் கேட்கின்றது. அப்பொழுதுதான் அவர் அந்த கோட்டை எடுத்து பார்க்கின்ற பொழுது அங்கு அந்த பிஞ்சு குழந்தை மயக்கமான நிலையில் இருந்தது. உடனே அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு அவர்கள் வைத்தியசாலைக்கு செல்கின்றார்கள், விரைந்து செல்கின்றார்கள். இதையாக தெய்வாதீனமாக கடவுளுடைய அருளாலே அந்த குழந்தை உயிர் பிழைத்திருந்தார். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த அற்புதமான சம்பவம் இந்த கிறிஸ்து பிறப்பு காலத்திலே மகிழ்ந்திருக்கின்ற எங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு செய்தியை எங்களுக்கு சொல்லி நிற்கின்றது. நாங்களும் பல்வேறு மகிழ்ச்சிகளிலே களியாட்டங்களிலே நாங்கள் இணைந்திருக்கின்றோம். இந்த கிறிஸ்து பிறப்பை நாங்கள் மறக்க முடியாத அனுபவமாக மாற்றிக்கொள்வதற்கு நாங்கள் பல முயற்சிகளை எடுக்கின்றோம். இன்னுமாக அந்த கொமர்ஷியல் வேர்ல்டு, வியாபார உலகமும் இந்த கிறிஸ்து பிறப்பு காலத்தை தங்களுடைய புதிய உற்பத்திகளை விற்பதற்கும், இன்னுமாக இவ்வளவு காலமும் இந்த வருடம் முழுவதுமாக விற்கப்படாமல் தேங்கியிருந்த பல பொருட்களை விசேட சலுகை, சேல், ஆஃபர் என்ற பெயர்களிலே விற்பதிலும் இந்த உலகம் இந்த காலத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஆனால் அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த கிறிஸ்து பிறப்பு விழா அதனுடைய முக்கியமான நாயகன் ஆண்டவன் இயேசுவும் அவர் கொண்டு வந்த செய்தியும் தான். அதை நாங்கள் மறந்து போகக்கூடாது. நாங்கள் மற்ற மற்ற காரியங்களிலே வெகு விமரிசையாக ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் ஆண்டவன் இயேசுவை அவர் கொண்டு வந்த அந்த செய்தியையும் நாங்கள் மறந்து போகக்கூடாது என்பதை மீண்டுமாக ஒரு கிறிஸ்து பிறப்பு விழா எங்களுக்கு ஞாபகப்படுத்தி நிற்கின்றது. ஆண்டவன் இயேசு இந்த உலகத்திற்கு கொண்டு வந்த செய்தி என்ன? What is the good news that Jesus brought to this world? நாங்கள் நற்செய்தியை வாசித்த அப்புறம் சொல்றோம், இது கிறிஸ்துவின் நற்செய்தி என்று. அந்த நற்செய்தி என்னவென்றால் அன்பார்ந்த சகோதரர்களே, ஆண்டவர் இயேசு இந்த உலகத்துக்கு கொண்டு வந்த குட் நியூஸ் அதுதான், கடவுள் எல்லாரையும் அன்பு செய்கிறார். நிறம், இனம், மதம், மொழி எந்தவித பாகுபாடும் இல்லாமல் கடவுள் எல்லாரையும் அன்பு செய்கின்றார். ஆகவே பூவுலகில் நன்மனம் உள்ளவர்கள் எல்லாரும் கடவுளுடைய பிள்ளைகள். அதான் ஆண்டவர் இயேசுடைய பிறப்பின் போது இந்த உலகத்திற்கு அறிவிக்கப்பட்ட செய்தி. நாங்கள் இந்த நாட்டிய நாடகத்திலே நாங்கள் அழகாக பார்த்தோம். இந்த இடையர்களுக்கு ஆண்டவருடைய தூதர் அறிவிக்கின்றார், நல்மனம் உள்ளவர்களுக்கு எல்லாம் கடவுள் சொந்தம். ஆகவே நாங்கள் அன்பார்ந்த சகோதரங்களை, இந்த ஆண்டவர் இயேசு கொண்டு வந்த செய்தியை நாங்கள் வாழ்வாக்க முயற்சி செய்ய வேண்டும். நம்முடைய வாழ்விலே எவ்வளவு தூரம் நாங்கள் நல் மனம் படைத்தவர்களாக இருக்க வேண்டும். People of good heart.
ஆகவே அப்படிப்பட்ட மனிதர்களாக நாங்கள் மீண்டுமாக மாறுவதற்கு இந்த அற்புதமான இந்த கிறிஸ்து பிறப்பு காலம் எங்களுக்கு ஒரு வழிகோலாக அமையட்டும். ஆகவே இந்த அற்புதமான இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு தந்த ஆன்மீக பணியகத்தினுடைய ஆன்மக்குரு அவருக்கும், இன்னுமாக இந்த நிகழ்வுகளை நான் கண்டுகளித்த பொழுது உண்மையாகவே எங்களுடைய மக்களுடைய இந்த ஆற்றல்கள், திறமைகள், நாங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு கலாச்சாரத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் எங்களுடைய தமிழ் கலாச்சாரத்தையும் தமிழருக்குரிய அற்புதமான பண்புகளையும் நாங்கள் இன்னுமாக வேறு நாடுகளிலும் நாங்கள் தக்க வைத்து ஒரு சாட்சிய வாழ்வை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்ற ஒரு எண்ணமும் எனக்கு இந்த நேரத்திலே எழுந்தது. ஆகவே உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். நீங்கள் தொடர்ந்துமாக இந்த ஆன்மீக பணியகம் மூலமாக உங்களுடைய வாழ்வையும் உங்களுடைய விசுவாசத்தையும் தொடர்ந்துமாக நீங்கள் வளர்த்து நல்மனம் கொண்டவர்களாக, ஆண்டவன் இயேசுவை மற்றவர்களுக்கு கொடுக்கின்றவர்களாக, சாட்சிகளாக நீங்கள் திகழ இறைவன் உங்கள் எல்லாரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். Wish you all a Merry Christmas and a prosperous New Year 2024. God bless you.
வானம் விட்டு பூமி வந்த பாலன் என்ற பாடலுக்கு நடனம் தருகின்றார்கள் செல்விகள் ஜெசிகா இயேசுதாசன், டிலக்ஷி ரவி.
Als nächstes erwartet uns auf der Bühne ein Tanz, welcher von der Gemeinde aus Castrop-Rauxel aufgeführt wird.
கூடிடுவோம், புகழ் பாடிடுவோம், ஆடிடுவோம் மகிழ்ந்தாடிடுவோம், கூடிடுவோம் புகழ் பாடிடுவோம், ஆடிடுவோம் மகிழ்ந்தாடிடுவோம். வானம் விட்டு பூமி வந்த பாலன், சிறுமாட்டு தொழுவில் பிறந்தார் எங்கள் ராஜன். விண்ணாளும் வேந்தன் மண்ணுலகில் பாலனாக புல்லணையில் தவழும் அதிசயமே. விண்ணாளும் வேந்தன் மண்ணுலகில் பாலனாக புல்லணையில் தவழும் அதிசயமே. இம்மானுவேலனிவர் மனுக்குலத்தின் மீட்பரிவர், கர்த்தாதி கர்த்தரிவர், அவர் நாமம் அதிசயமே. கன்னிமரி வயிற்றில் பாலனாக வந்து நின்ற விந்தையான அதிசய செய்திதனை எல்லாருக்கும். கூடிடுவோம் புகழ் பாடிடுவோம், ஆடிடுவோம் மகிழ்ந்தாடிடுவோம், கூடிடுவோம் புகழ் பாடிடுவோம், ஆடிடுவோம் மகிழ்ந்தாடிடுவோம். வானம் விட்டு பூமி வந்த பாலன், சிறுமாட்டு தொழுவில் பிறந்தார் எங்கள் ராஜன். வானம் விட்டு பூமி வந்த பாலன், சிறுமாட்டு தொழுவில் பிறந்தார் எங்கள் ராஜன்.